Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். வடக்குப்பட்டி கிராமத்தில் கடவுள் நம்பிக்கை இல்லாத நாயகனாக தனக்கு சொந்தமான இடத்தில் சின்ன வயதில் தனக்கு ஏற்பட்ட நிகழ்வை வைத்து வடக்குப்பட்டி ஊர் மக்களை ஏமாற்றி பணம் சம்பாதிக்கிறான் ஹீரோ ராமசாமியாக நடித்திருக்கும் சந்தானம். அவருக்கு அசிஸ்டண்டாக லொல்லு சபா மாறன். புதிதாக வரும் தாசில்தார் அந்த கோயிலை வைத்து தானும் பணம் சம்பாதிக்க நினைக்கிறார். அவருடன் சந்தானத்துக்கு ஏற்படும் மோதலால் கோயிலை மூட வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. ஊர் மக்கள் ஒற்றுமையாக இருந்தால்தான் மீண்டும் கோயிலை திறக்க முடியும் என்ற சூழ்நிலை. அதற்காக மெட்ராஸை வில்லன்களுக்கே கருப்பு கண்ணாடி மாட்டிவிட்டு அலக்கழிப்பது, படம் முழுக்க அங்கங்கே துணுக்கு தோரணங்கள் என்று சந்தானம் இந்த படத்தில் அவரது ரசிகர்களை ஏமாற்றாமல் ரசிக்க வைத்திருக்கிறார். வழக்கமாகவே ஹீரோயினுடன் அதிக நெருக்கம் காட்டாமல் ஜென்டிலாகத்தான் நடிப்பார் சந்தானம். இதிலும் கதாநாயகி மேகா ஆகாஷுடன் பட்டும் படாமல் நடித்திருக்கிறார். Maran, Seshu, M S. Bhaskar, cool Suresh, Ravi Mariya, John Vijay, Prashanth comedy செய்திருப்பதுடன் மிலிட்ரி மேனாக நடித்திருக்கும் நிழல்கள் ரவியும் செம காமெடி செய்திருப்பது சூப்பர். முதல் பாதி கலகலவென்று இருந்தாலும் இரண்டாம் பாதி கொஞ்சம் அலுப்பு தட்ட வைக்கிறது. சக காமெடியன்ஸுக்கு அதிக வாய்ப்பு கொடுத்து படத்திற்கு வலு சேர்ப்பவர் சந்தானம். இதிலும் தனது பணியை செய்திருக்கிறார் செம்மையாக. டிடி 2 வந்தபோது பலமாக ஆமோதிக்க வைத்தது. ஆனால் வடக்குப்பட்டி ராமசாமி வெளியுலகம் தெரியாமல் ஒரு ஏரியாவுக்குள் புகுந்தது போலவும் ஒரு அவஸ்தையை ஏற்படுத்தியிருக்கிறது. சந்தானத்துக்கு ஒரு ஆவரேஜான வெற்றியை கொடுத்திருக்கிறது வடக்குப்பட்டி ராமசாமி என்பது உண்மை. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. ஃப்ளாஷ் தியேட்டர் டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.